தோழர்களே வணக்கம். செப்டம்பர் 17 அறிவுலக ஆசான் தந்தை பெரியாருடைய 146வது பிறந்தநாள் விழா. தமிழ்நாடு மட்டுமல்ல, உலகம் பூராவும் இருக்கக்கூடிய திராவிட மக்கள், தமிழ் உணர்வாளர்கள் தந்தை பெரியாருடைய பிறந்தநாளை மிகச் சிறப்பாக கொண்டாடி வருகிறார்கள். நேற்றைய தினம் ஜப்பானில் தந்தை பெரியாருக்கு பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. அந்த நிகழ்ச்சியிலே திராவிடர் கழகத்தினுடைய தலைவர், தமிழர் தலைவர் ஐயா வீரமணி அவர்கள் பங்கு கொண்டு தந்தை பெரியாருடைய சிந்தனை போக்கை மிக தெளிவாக இது எடுத்துச் சொல்லி, இந்த உலக மக்களுக்காக பெரியார் எந்த அளவிற்கு போராடி இருக்கிறார், தொண்டு செய்திருக்கிறார், அவருடைய தொண்டறம் எப்படிப்பட்டது என்பதையெல்லாம் பற்றி மிகச் சிறப்பாக பேசியிருக்கிறார்கள். மிகுந்த மகிழ்ச்சிக்குரிய ஒரு செய்தியாகும். அதுபோல் பார்த்திங்கன்னா நாளைக்கு செப்டம்பர் 17 அறிவுலக ஆசான் தந்தை பெரியாருடைய பிறந்த நாளை தமிழ்நாடு சமூக நீதி நாள் என்று தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு தந்தை பெரியாருடைய பிறந்த நாளை சமூக நீதி நாள் என்று தமிழக அரசின் அலுவலர்கள், பள்ளி, கல்லூரி அனைத்து அலுவலகங்களிலும் அது சம்பந்தமான உறுதிமொழியை எடுக்க வேண்டும் என்று ஒரு உத்தரவை போட்டு மிகச் சிறப்பாக நாளைய தினம் உறுதிமொழி ஏற்க இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையிலே அறிவுலக ஆசான் தந்தை பெரியாருடைய பிறந்த நாளிலே அவருடைய உழைப்பு, அவருடைய போராட்டம், அவருடைய தாகம், இந்த நாட்டில் ஒரு மனிதனை மானமும் அறிவும் உள்ள மக்களாக மாற்ற வேண்டும் என்பதற்காக அவர் போராடிய விதம், இதையெல்லாம் நாம் இந்த நேரத்திலே நினைத்து பார்க்க நான் கடமைப்பட்டிருக்கிறோம். இன்னும் சொல்லப்போனால் பெரியாருடைய போர் முறை என்பது மனிதரோடு மட்டுமல்ல, ஒரு மனிதன் மூளையிலே காலங்காலமாக படிந்திருக்கிற மூட நம்பிக்கையும் கடவுள் நம்பிக்கையும் முட்டாள்தனத்தையும் எதிர்த்து போராடி அவைகளை நீக்க வேண்டும் என்ற அளவிலே மூளையிலே போட்ட விலங்காக இருக்கக்கூடிய அந்த மூட நம்பிக்கை கருத்துக்களை அதையெல்லாம் நீக்க வேண்டும். ஒரு தனி மனிதனை ஒரு மானம் உள்ள மனிதனாக, அறிவுள்ள மனிதனாக மாற்ற வேண்டும் என்பதற்கான ஒரு போர் முறையை கையாண்ட உலகத்திலேயே ஒரு தலைவர் இருக்கிறார் என்று சொன்னால் அவர்தான் தந்தை பெரியார் ஆவார்கள். நீங்கள் நன்றாக சிந்தித்து பார்க்க வேண்டும். தந்தை பெரியாருடைய இயக்கம் எதற்காக உருவாக்கப்பட்டது என்று சொன்னால் ஒரு ஜாதியை ஒழிப்பதற்காக உருவாக்கப்பட்ட இயக்கம்தான் சுயமரியாதை இயக்கம். ஜாதியை ஒழிக்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த ஜாதி எங்கே போய் மறைஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னால் மதத்தில் மதம் ஒழிக்கணும். மதத்தை ஒழிக்கணும்னா எங்கே ஒழியுதுன்னா கடவுளை ஒழிக்கணும். கடவுளை ஒழிக்கணும்னா அதுக்கு தான் தந்தை பெரியார் அவர்கள் கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே என்று கடவுள் மறுப்பு தத்துவத்தை கையிலே எடுத்துக்கொண்டார்கள். இன்றைய தினம் கடவுள் மறுப்பு தத்துவத்திற்காக உலகத்திலே ஒரு இயக்கம் இருக்குது என்று சொன்னால் அது தந்தை பெரியாருடைய திராவிடர் கழகம்தான், சுயமரியாதை இயக்கம்தான் இன்றைக்கு உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு நாத்திக இயக்கமாக திகழ்ந்து கொண்டு இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தந்தை பெரியார் அவர்கள் ஒரு நாத்திகத்தை பேசுவது மட்டுமல்ல நண்பர்களே, இன்றைக்கு மனித சமுதாயத்தில் உலகத்தில் எந்த ஒரு மனிதனும் எந்த ஒரு மனிதனையும் தனக்கு கீழானவன், தன்னை விட மேலானவன் என்ற கருத்து இருக்கக்கூடாது என்று போராடியவர் தந்தை பெரியார் அவர்கள். இன்றைக்கு மண்டை சுரப்பை உலகு தொழும் என்ற அளவிலே இன்றைக்கு அமெரிக்கா, ஜப்பான், சிங்கப்பூர், கனடா போன்ற பல்வேறு நாடுகளில் பெரியாருக்கு பிறந்த நாள் விழா எடுக்கிறார்கள். நீங்கள் அருள்கூர்ந்து எண்ணி பார்க்க வேண்டும். இந்த நாட்டிலே பெண்களுக்காக உரிமை வேண்டும் என்று போராடிய ஒரு தலைவர் இருக்கிறார் என்று சொன்னால் எத்தனையோ தலைவர்கள் இருந்திருக்கலாம், கவிஞர்கள் இருந்திருக்கலாம். ஆனால் பெண்களுக்கு ஆண்களைப் போல அனைத்து சுதந்திரமும் வேண்டும் என்று சொன்ன தலைவர் தான் தந்தை பெரியார். இன்னும் சொல்லப்போனால் பெரியாருக்கு பெரியார்னு பட்டம் கொடுத்ததே, பேர் கொடுத்ததே யாருன்னு கேட்டிங்கன்னா பெண்கள் தான். அந்த அளவிலே இன்றைக்கு பெரியாருடைய சிந்தனை உலகெங்கும் பரவி இருக்கிறது. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா பெரியார் மறைந்து இத்தனை ஆண்டுகளுக்கும் பிறகும் இன்றைக்கும் பாராளுமன்றத்தில் தந்தை பெரியார் அப்படின்னு சொன்னால் அங்கே இருக்கிற பார்ப்பனர்களுக்கெல்லாம் பெரிய வெடிகுண்டை தூக்கி போட்ட மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. அப்படின்னு சொன்னால் இன்றைக்கும் பெரியாருடைய சிலை சிலையில் போய் செருப்பு மாலை போடுறான், கையை இப்படிட்டு இருந்தால் கையை உடைக்கிறான். இது போன்ற நிலைவெல்லாம் இன்றைக்கும் காணப்படுகிறது என்று சொன்னால் பெரியாருடைய கருத்துகள், பெரியாருடைய கொள்கைகள் எந்த அளவுக்கு இந்த நாட்டிற்கு தேவையாக இருக்கிறது. இன்றைக்கும் பெரியார் பேரை சொன்னால் இன்றைக்கி அக்ரஹாரம்லாம் நடுங்குது அப்படின்னு சொன்னால், ஆதிக்கவாதிகளெல்லாம் நடுங்குறாங்கன்னு சொன்னால், ஜாதியவாதிகளெல்லாம் உதறது அப்படின்னு சொன்னால், மதவாதிகள்லாம் பயந்து ஓடுறான்னு சொன்னால், பெரியாருடைய சிந்தனை என்பது ஒரு அறிவியல் சிந்தனை, ஒரு அறிவியல் சிந்தனை, யதார்த்த சிந்தனை. எது உண்மையோ அதை பேசுவது தான் பெரியார் கொள்கை. இன்னைக்கு மாத்திரமல்ல, இன்னைக்கு இன்னும் இந்த உலகம் எத்தனை ஆண்டுகள் இருக்க போகிறதோ அத்தனை ஆண்டுக்கும் பெரியார் கொள்கை தேவைப்படக்கூடிய அளவிலே தோழர்களே, இன்றைக்கு தந்தை பெரியாருடைய பிறந்த நாள் விழா மிகச் சிறப்பாக கொண்டாடி வருகிறது. இன்னும் சொல்லப்போனால் புரட்சி கவிஞர் பாரதிதாசன் தான் மிக தெளிவாக சொல்வார், பல்வேறு வரிகளில் சொல்கிறார். ஆனால் ஒரு 4 வரி முத்தாய்ப்பான வரி, எல்லாருக்கும் தெரிந்த வரி தான். தொண்டு செய்த பழுத்த பழம். பெரியாரை பார்த்து சொல்கிறார், தொண்டு செய்து பழுத்த பழம் தூய தாடி மார்பில் விழும், மண்டை சுரப்பி உலகுதொழும், மனக்குகையில் சிறுத்தையலும். இது ஒரு அற்புதமான வரிகள், 4 வரியும். பார், பெரியார் வரார் ஒரு ஊர்வலத்தில். புரட்சி கவிஞர் பாரதிதாசன் பார்க்குறார், அதோ பெரியார், அவர்தான் பெரியார் அப்படின்னு சொல்லி அந்த பாடல் வரிகளில் தொடர்ச்சியான பாடல் வரிகள் நிறையா வந்தாலும் அந்த முத்தாய்ப்பான 4 வரி என்பது மிக ஆழமான பொருளுடையது. தந்தை பெரியாரை பார்த்து சொல்கிறார், இவர் எப்படிப்பட்ட தலைவர் என்றால் தொண்டு செய்த பழுத்த பழம் என்று சொல்லுகிறார். தொண்டு பழங்கள், பல வகையான பழங்கள் இன்றைக்கு இருக்கிறது. பழங்கள்லேயே பார்த்திங்கன்னா எண்ணற்ற பழங்கள் இருக்கிறது. சில பழங்களை சாப்பிட்டா போதை வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. சில பழங்களை சாப்பிட்டா ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கலாம் அப்படிங்கிறாங்க. ஆனால் இந்த பழங்கள்லேயே மூணு விதமான பழங்கள் பார்த்திங்கன்னா இந்த மா, பலா, வாழை என்பது முக்கனிகள் என்று சங்க இலக்கிய காலத்திலிருந்து இன்றைக்கி வரலையும் பார்த்திங்கன்னா நம்முடைய முன்னோர்கள் அதை தரம் பிரித்து இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட பழங்கள் சுவைத்து சாப்பிடக்கூடிய அளவிற்கு எந்த ஒரு மகிழ்வை தருகிறதோ, சுவை தருகிறதோ, இன்பத்தை தருகிறதோ, அதுபோல் பெரியார் என்கின்ற பழம் என்று சொன்னால் அது எப்படிப்பட்ட பழம் என்று சொன்னால் பிறருக்கு தொண்டு செய்வதன் மூலமாக பழுத்து போன பழம், அவ்வளவு பழமானவர் என்று தான் தொண்டு செய்த பழுத்த பழம் என்று புரட்சி கவிஞர் பாரதிதாசன் சொல்கிறார். தூய தாடி மார்பில் விழும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தாடி வச்சவன்லாம் இன்றைக்கி சாமியார். ஒன்று மேலே வளர்ப்பான், தலைக்கு மேலே முடிய, ஒன்று கீழே வளர்ப்பான். ஒன்று பாதிரியார் முல்லா. இன்றைக்கி அஜரத்து பார்த்தீங்கன்னா தாடி வளர்த்துருக்கான், பாதிரியார் பார்த்தீங்கன்னா தாடி வளர்த்துருக்கான். அதுபோல் பெரிய பெரிய சாமியார்கள் தாடி வளர்த்துருக்கான். இப்போ பாருங்கள், நம்ம மகாவிஷ்ணு வந்து ஜெயிலில் கம்பி எண்ணிக்கிட்டு இருக்காரு. பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்த தாடியை வச்சவங்க எல்லாம் இன்றைக்கி சாமியாராக பித்தலாட்டக்காரனாக இருக்கான். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தந்தை பெரியாரும் தாடி வைத்திருந்தார். அவர் வைத்திருந்த தாடி என்பது ஒரு சாதாரணமான தாடி அல்ல, சாமியார் தாடி அல்ல, கடவுளை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்ன தாடி அல்ல, வர்ணாசிரம கொள்கை வேண்டும் என்று சொன்ன தாடி அல்ல, கடவுள் தத்துவம் வேண்டும் என்று சொன்ன தாடி அல்ல, மத கொள்கைகள் வேணும் என்று சொன்ன தாடி அல்ல. அப்போ எப்படிப்பட்ட தாடி என்று சொன்னால் தூய தாடி, பகுத்தறிவு கருத்துக்களை பறைசாற்றிய தாடி. தூய தாடி மார்பில் விழும், மண்டை சுரப்பை உலகு தோளும். இன்றைக்கு தந்தாய் பெரியாருடைய அறிவு என்பது விசாலமான ஒரு அறிவு. புதியதோர் உலகம் செய்வோம், கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம் என்று சொல்வது போல தந்தை பெரியாருடைய சிந்தனை என்பது இன்றைக்கு உலகம் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. உலகம் அதை நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் ஒரு 60 வருஷத்துக்கு முன்னால் கம்பி இல்லாத தந்தி முறை வரும், தொலைபேசி வரும்னு அன்னைக்கே பெரியார் சொன்னார். இன்றைக்கி செல்ஃபோன் இருக்குது. பார்த்திங்கன்னா டெஸ்ட் டியூப் பேபி, இந்த குழாய் கருவை எடுத்து குழாயில் வச்சு புல்லை எடுக்கிறது, வளர்க்கிறது, அந்த குளோனிங் முறைங்கிறத கொண்டு வந்து இன்றைக்கி குழந்தை பேரெல்லாம் இன்றைக்கி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க மருத்துவர்களெல்லாம். இப்படிப்பட்ட ஒரு நடைமுறை என்பது பெரியார் அவர்கள் 70 ஆண்டுக்கு முன்னாலே, 80 ஆண்டுகளுக்கு முன்னாலே இப்படிப்பட்ட ஒரு நிலை வரும் அப்படின்னு பெரியார் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் ஆண்களுக்கு பெண்கள் எந்த வகையிலும் குறைவானவர்கள் அல்ல, சளைத்தவர்கள் அல்ல, அவர்களுக்கு சமமானவர்கள், அவர்களுக்கு சம உரிமை அளிக்கப்பட வேண்டும் என்று உலக அரங்கிலே சொன்ன தலைவர் பெரியார் ஆவார். அதுபோல் அவருடைய அறிவு என்பது இன்னும் சொல்லப்போனால் நண்பர்களே, இந்த சுயமரியாதை என்கிற சொல் இருக்க எவ்வளோ ஒரு முக்கியமான சொல் தெரியுங்களா? எந்த நாட்டிலையும் இந்த சொல்லே கிடையாது.
இந்த சுயமரியாதை சொல்லு அப்படிங்கிறது ஜப்பானில் இருக்கா, அமெரிக்காவில் இருக்கா, ஆஸ்திரேலியாவில் இருக்கா, அண்டார்டிகாவில் இருக்கா, ரஷ்யாவில் இருக்கா, ஸ்பெயினில் இருக்கா அப்படின்லாம் இந்த சொல்லு வந்து சுயமரியாதை என்கின்ற சொல்லை முதல் முதலாக பயன்படுத்திய ஒரு நாடு இருக்கிறதுன்னு சொன்னால் அது குறிப்பாக தமிழ்நாடு. தந்தை பெரியார் அவர்கள் தான் பயன்படுத்தினார்கள். அப்படி ஒரு மனிதனுடைய சுயமரியாதை காக்கப்பட வேண்டும் என்று உலகத்திலேயே போராடி அவனுக்கு சுயமரியாதை ஊட்டிய ஒரு தலைவர் இருக்கிறார் என்று சொன்னால் அதுதான் தந்தை பெரியார். அதனால்தான் அவருடைய அறிவு என்பது இன்றைக்கு உலகம் பூராவும் என்று எடுத்து செல்லப்பட்டு இன்றைக்கு அதற்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது என்று சொன்னால் அவருடைய அறிவு, நாலேஜ் என்று சொல்லக்கூடிய அந்த சிந்தனை, நுண்ணறிவு இன்றைக்கு உலகத்தால் போற்றப்படுகிறது. அதனால்தான் மண்டை சுரப்பை உலகு தொழும் மனக்குகையிலே சிறுத்தை எழும். பெரியாருக்கு வந்து ஒன்று மக்களை அறிவாளியாக்கணும், மான உணர்ச்சி வரணும், அறிவுணர்ச்சி வரணும், பகுத்தறிவு சிந்தனை வரணும், மற்ற மனிதனை கேவலமாக பேசக்கூடாது, நாம் என்ன உரிமையை எதிர்பார்க்குறோமோ அதுபோல் அவருக்கு நம்ம அந்த உரிமையை கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிற தத்துவத்தை சொல்லி மனிதனை மேம்படுத்தணும். இந்த திராவிட சமுதாயத்தை மற்ற உலகில் இருக்கக்கூடிய மற்ற சமுதாயத்தினர், மற்ற சமூகத்தினர் போல கொண்டு வர வேண்டும், மானமும் அறிவுள்ள மக்களாக மாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் தந்தை பெரியார் அவர்கள் போராடினார்கள் என்பதை மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட போராட்டத்தினுடைய தலைவன் எந்த போராட்டத்திலையும் தோத்ததே இல்லை. அதான் மிக முக்கியமாக. மனக்குகையில் சிறுத்தை எழும். இந்த சிறுத்தை எப்படி இப்படி வன்மை கொண்டதாக தன்னுடைய போராட்டத்திலே எதிலும் தோல்விகளாக காணாத ஒரு விலங்கு இருக்குன்னு சொன்னால் அந்த சிறுத்தை. இந்த சிறுத்தையை தான் புரட்சி கவிஞர் 7-8 இடத்துல அவருடைய கவிதைகளில் பயன்படுத்தியிருக்கிறார். ஆகவே தான் அவ்வளவு வன்மம் கொண்டது, பின்வாங்காதது. உன்னை பிடிக்க வேண்டும் என்று சொன்னால், ஒரு கொள்கையை முடிக்க வேண்டும் என்று சொன்னால், ஒரு போராட்டத்தில் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் உறுதியாக இருக்கக்கூடியவர் தான் தந்தை பெரியார் என்பதனால தான் புரட்சி கவிஞர் அந்த 4 வரியில முத்தாய்ப்பா தொண்டு செய்த பழுத்த பழம் தூய தாடி மார்பில் விழும் மண்டை சுரப்பை உலகத்தோளும் மன குகையில் சிறுத்தை எழும் என்று தந்தை பெரியார் அவர்கள் மிகச் சிறப்பாக சுட்டி காட்டுகிறார் புரட்சி கவிஞர் பாரதிதாசன். அப்படிப்பட்ட ஒரு தலைவருக்கு பிறந்த நாள் விழா செப்டம்பர் 17. அந்த பிறந்த நாளிலே நாம் உறுதியேற்க வேண்டும். இந்த நாட்டிலே சமூக நீதி மலர வேண்டும், ஜாதி ஒழிய வேண்டும், மதம் ஒழிய வேண்டும், பெண் உரிமை பெறப்பட வேண்டும், மண் உரிமை கிடைக்க வேண்டும் என்று சிந்தனையை நாளைக்கு உறுதிமொழியாக ஏற்று தந்தை பெரியார் காண விரும்பிய சமுதாயத்தை படைக்க அருமை நண்பர்களே, பெரியோர்களே, அன்னித்திரண்டு நீங்கள் வர வேண்டும் என்று இந்த பதிவிலே உங்களை அன்போடு கேட்டு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.